இப்போல்லாம் இந்த யூடியூப்குள்ளே வர்றதுக்கே பயமாக இருக்குங்க. இவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு டாலர்லாம் வந்துருச்சு, ஆனால் வந்து இதோட ஸ்டாப் பண்ணிடுமா வேண்டாம் அப்படின்னு தோணுது. என்ன ரீசன் தெரியுமா? இப்போ ஒன்று ரீசெண்டாக போயிட்டுருக்கு இல்லையா யூடியூப்பில், உங்கள் எல்லாருக்குமே தெரியும், நியூஸ்லலாம் பார்த்துட்ருக்கீங்களா? ஒவ்வொருத்தரும் ஒவ்வொருத்தரை பற்றி எதேதோ சொல்கிறாங்க. அதுவும் இல்லாமல் பாலியல் தொல்லை அப்படின்னு சொல்லிட்டு இப்போ புதுசாக நியூஸ் வருது இல்லையா? திவ்யா கள்ளச்சி, அப்புறம் வந்து சாதனாக்கா, அப்புறம் வேறு சூர்யா சூர்யா சிக்கா, இப்படி நிறையா பேர், அப்புறம் உதயசுமதி, இப்படிலாம் சொல்கிறாங்க இல்லையா? இந்த மாதிரி அவங்கள பற்றி நமக்கு எப்படின்னு தெரியாது, ஆனால் நல்லவங்க தான். மற்றவங்கள பற்றியும் தெரியும். அதாவது இப்படிலாம் இருக்கும்போது நல்லவங்களாக இருக்கிறவங்கள கூட இந்த மீடியாவில் கொஞ்சம் வளர்ந்த உடனே இந்த மாதிரிலாம் ஒரு அவதூறுகள் சொல்கிறாங்க இல்லையா? அப்போ நமக்கு பயமாக இருக்குது, வேண்டாம் இதோட ஸ்டாப் பண்ணிடுவோமா, இல்லை நம்மளை பற்றி யாராவது, அதாவது நம்ம அப்படி பிரபலம்லாம் ஆகலை, இல்லை யாராவது நம்மளுக்கு வேண்டாதவங்க கூட இந்த மாதிரி சொல்லி அவதூறுலாம் சொல்லி பரப்பி விடுவாங்களோ, இதெல்லாம் நம்மளால் தாங்க முடியாது, என்னடா பண்ணுறது, நம்ம வந்து குடும்ப பெண்களாக இருக்கிறவங்களுக்கு சத்தியமாக இது ஒத்து வராது, வேண்டாம் இதோட ஸ்டாப் பண்ணிடுவோமான்னு தோணுது. இந்த மாதிரி மீடியாவில் பார்க்கும்போது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொருத்தரை பற்றி குறை சொல்கிறாங்க. அதுவும் இல்லாமல் இந்த மாதிரி போடுறது வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்குது. பாலியல் அந்த பாலியல் தொல்லை, அதுவும் சிறுவர்களை வச்சு இந்த மாதிரி அப்படி இப்படின்னு ஏதேதோ நியூஸ் வருது. இது உண்மையாக என்னன்னு தெரியாது. உண்மையாக தெரியும் போது தான் நம்ம எல்லாருக்குமே எப்படி என்னன்னு புரியும். நான் வந்து யாரையும் குறை சொல்லலை நண்பர்களே. இந்த மாதிரி நியூஸ் வருது இல்லையா, அப்போ நமக்கு வந்து யூடியூப் சேனல் வந்து தொடர்ந்து ரன் பண்ணுவோமா இல்லை இதோட ஸ்டாப் பண்ணிடுவோமா அப்படின்னு பயமாக இருக்குது. வீட்லேயும் சொல்கிறாங்க, நீ யூடியூப்பில் போயிட்டு என்ன இப்போ இப்படியே போட்டுட்ருக்க, என்னைக்காவது நமக்கு இப்படி ஆச்சுன்னா என்ன பண்ணுறது, வேண்டாம் விட்டுரு அப்படின்னு சொல்லி எங்கள் வீட்டுக்காரரும் அப்படி தான் சொல்லிகிட்ருக்காங்க. இது எதில் கொண்டு வந்து முடிய போதோ அப்படி இப்படின்னு சொல்லி திட்டிகிட்டு இருக்காங்க. நம்ம அப்படிலாம் கிடையாது. ஆனால் நண்பர்களே, இதில் வந்து கஷ்டப்பட்டு உழைச்சி முன்னேறவங்களும் இருக்காங்க, உழைக்காம முன்னேறவங்களும் இருக்காங்க, நடித்து வேஷம் போட்டு முன்னேறவங்களும் இருக்காங்க. யூடியூப்பை பொறுத்த வரைக்கும் பொய் சொல்லணும், எல்லாம் பொய் சொன்னால் தான் வந்து இதில் வந்து உண்மையிலே சாதிக்க முடியும் அப்படின்னும் சொல்கிறாங்க. உண்மையாக பேசி போடுறவங்களுக்கு உண்மையிலே இதில் வந்து வெற்றியே கிடையாது. முழுக்க முழுக்க பாதி வந்து நடித்து வீடியோ போட்டால் மட்டும்தான் இதில் வந்து யூடியூப்பில் முன்னேற முடியும் அப்படின்றாங்க. அதெல்லாம் பார்க்கும்போது பயமாக இருக்குது. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா, அதாவது வீடியோஸ் வந்து ஒழுங்காக கண்டினியூவாக போடலை இல்லையா? இதுதாங்க எங்கள் வீட்டுக்கு முன்னால் இப்போ வந்து ஹவுஸ் ஓனர் வீடு வந்து இந்த டைம் ஒரு ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி வந்திருந்தாங்க. வந்து செவ்வாய் பொங்கல்னு சொல்லுவாங்க, அதுக்கு வந்து நாங்கள் வரும்போது வந்து என் வீடு பாத்ரூம் சைடு முன்னால் அந்த சைடு ரொட்டேட் ஆகிற மாதிரி கேமரா, உள்ளே டோர் ஓப்பன் பண்ணால் கூட தெரியும், டோர் ஃபுல்லாக க்ளோஸ் பண்ணால் தான். அது மாதிரி என்ட்ரன்ஸில் இந்த பக்கத்து ஒரு கேமரா, அப்புறம் அந்த பக்கம் வீட்டுக்கு முன்னால் ஒரு கேமரா, மூணு கேமரா இருக்குங்க. கதவை எங்கள் வீட்டுக்குள்ளே டோரை ஓப்பன் பண்ணாவே ஃபுல்லாக உள்ள வரைக்கும் தெரியும். அதனால் எப்பயுமே கதவை அடைச்சிட்டே இருக்க வேண்டியதாக இருக்குது. கொஞ்சம் ஹவுஸ் ஓனர் இருக்கும்போது பயமாக இருப்போமா. இப்போ சரி ஊருக்கு போயிட்டால் கொஞ்சம் ஜாலியாக இருக்கும், பின்னாடி என்ட்ரன்ஸில் மட்டும் தானே கேமரா இருக்குன்னு கொஞ்சம் ஜாலியாக இருக்கும். அதாவது எதுவும் இல்லை, நீட்டாக தான் வச்சுருப்பேன் எப்போவுமே. இருந்தாலும் இப்போல்லாம் குழந்தைங்கள விளையாட விடுறதே பயமாக இருக்குது. கேமரா இருக்கனால எதுவும் சொல்லுவாங்களோன்னு பயமாக இருக்குது.
உண்மையில நரக வேதனைங்க வாடகை வீடு. இது வந்து நேற்று காலையில் எடுத்த வீடியோங்க. குழந்தைங்களுக்கு கடைக்கு போகிறனால எதுவுமே செஞ்சு கொடுக்கல. டெய்லி சாதம், இட்லி, தோசை இது மட்டுமே செஞ்சு கொடுக்குறனால என்னோடய பையன் டெய்லி அழுக ஆரம்பிச்சிட்டான். போங்கம்மா பூரியெல்லாம் செஞ்சு கொடுப்பீங்க, ஒன்றுமே செஞ்சு கொடுக்க மாட்டேங்கிறீங்கன்ட்டு. சரி ஏழு மணிக்கு மேலே ஆயிடுச்சு. சரி பூரி செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு பையன் டெய்லி கேட்குறான். டைம் இருக்க மாட்டேங்குது, கடைக்கு போகிறான். அப்புறமா ஏழு எட்டு மணிக்கு வர்றான் வீட்டுக்கு. நைட் டைமில் பூரியெல்லாம் ஆயில் ஐட்டம் கொடுக்கக்கூடாதுன்னு கொடுக்குறதில்ல. சரி ஏழு மணிக்கு மேலே ஆனாலும் பரவாயில்ல, லேட் ஆனாலும் பரவாயில்ல, குழந்தைங்களுக்காக செய்யலான்ட்டு கடகடன்னு சொல்லி செஞ்சுட்டோம். பூரி தான் செஞ்சோம். அது வந்து என்னன்னு தெரியல, உடனே பிசைஞ்சு உடனே பூரி போடவுமா என்னன்னு தெரியல, அவ்வளோவா வந்து பூரி வந்து உப்பி வரலை. அப்புறம் பாட்டி வந்திருந்தாங்க.
இந்த எண்ணெய் எடுத்துக்கிட்டா சட்னி எண்ணெய்.
பாட்டிக்கு பூரின்னா ரொம்ப பிடிக்குமா, அவங்களுக்கு ரெண்டு பூரி எடுத்து கொடுத்து சாப்பிட சொன்னேன். அவங்க என்னன்னு தெரியல, முன்னாடி மாதிரி சாப்பிட முடியல, வயசாயிடுச்சுல, இப்போ எனக்கு அதெல்லாம் பிடிக்க மாட்டேங்குது அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு கூட சாப்பிடல, ஒன்றரை தான் சாப்பிட்டாங்க. சாப்பிட்டோன்னே போதும் தான் வேணாம் அப்படின்ட்டாங்க.
எனக்கு
அடுத்ததாக வந்து இவங்களுக்கும் கிளப்பி விட்டுட்டு வீடெல்லாம் நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு அப்புறம் நான் சாப்பிடையில ஒரு பத்தரை பதினோரு மணி இருக்குங்க.
சாப்பிட மாட்டியா? ரொம்ப நேரத்துக்கு மிக்சியில் வேலை செய்யணும் சட்டம் இல்லை.
நானும் ரெண்டு பூரி வச்சு பிளேட்டில் வச்சு சரி சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிட ஆரம்பிச்சுட்டேன்.
அந்த அரிசி வச்சுட்டு ஊசி போட்டு பரணி போடுதா?
சாப்பிட்டுட்டு சரி நம்ம வேலையை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி ஆரம்பிச்சுட்டேன்.
நான் போட்டுக்கிட்டு எல்லா போட்டு அப்படி ஆ போட்டு வச்சுட்டு.
ஏன்னா ஒவ்வொரு நாளைக்கு டெய்லி கடைக்கு போயிட்டே இருப்பேன். இன்றைக்கி ஒரு நாள் தான் கொஞ்சம் வீட்டில் இருந்தேன் ரெஸ்ட்டு. அப்புறம் பூரி சாப்பிட்டு கொஞ்சம் நேரத்தில் எனக்கு வந்து டீ சாப்பிடாம இருக்கவே முடியாது. டீ சாப்பிட ஆரம்பிச்சுட்டேன். இது வந்து இந்த மாதம் நம்ம ரேஷனில் போட்டிருந்த அரிசி அவ்வளோ சூப்பராக ஒயிட்டாக பிரைட்டாக இருந்தது. அவ்வளோ ஒயிட்டாக இருந்ததுங்க. நல்லா இட்லி அரிசி மாதிரி இருந்துச்சு. இதில் அதாவது ரே ரேஷன் அரிசி, பச்சரிசி, அப்புறம் வந்து ரேஷன் அரிசி, அடுத்ததாக கொஞ்சமாக வந்து இட்லி அரிசி கொஞ்சமாக போட்டேன். ஒரு காப்படிக்கு கொஞ்சம் கம்மியாக தான் போட்டேன். சூப்பராக வந்திருந்தது. இது மொதல் நாள் எடுத்தது. இன்றைக்கி இட்லி வச்சுருந்தோம். அவ்வளோ சூப்பராக நல்லா பஞ்சு பஞ்சாக வந்திருந்ததுங்க இட்லி. இது வந்து என்னென்னா க மத்தியானத்துக்கு கொஞ்சமாக சாதம் அவங்களுக்கு மட்டும் சாதம் வச்சு கொடுத்துட்டு, அவங்களுக்கு சளி பிடிச்சிருக்கனால அவங்களுக்கு மட்டும் ஒரு அரை கிளாஸ் அளவுக்கு அரிசி போட்டு வேக வச்சுட்டு, இது நேற்று வச்ச ரசம் இருந்தது. எனக்கு கொஞ்சமாக கஞ்சி இருந்தது. இது வந்து குழந்தைங்களுக்கு வெந்நீர் காய்ச்சி வச்சுருந்தேன்னா, அடுத்ததாக வந்து அவங்க சாப்பிட்டுட்டு போயிட்டு இது வந்து வத்தல் வ எனக்காக கொஞ்சம் வறுத்து வச்சுருந்தேன். அவங்களுக்கு கொடுத்துட்டு ஒரு ஆம்லேட் போட்டு கொடுத்துட்டு எனக்கு வத்தல் மட்டும் வச்சுருந்தேன். இதை வச்சு கஞ்சியும் வத்தலும் வச்சு சாப்பிட்றலாம்னு சொல்லிட்டு, அடுத்ததாக இன்றைக்கி வீட்டில் இருக்கனால மாவு தீர்ந்து போச்சு, மாவு அரைச்சி வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வேக வேகமாக மாவும் அரைச்சி வைக்க ஆரம்பிச்சுட்டே வீடெல்லாம் இப்படி க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன்னா கொஞ்சம் நேரத்தில் ஈவினிங் வந்த உடனே திரும்ப எல்லாத்தையும் எடுத்து கொட்டிடுவாங்க. வேக வேகமாக என்னங்க வீட்டில் இருக்கிறது தான் பெரிய வேலை கரெக்டாக இருக்குங்க. மாவு அரைச்சிட்டு துணியை கொஞ்சம் தைக்கிறதுக்கு வந்து இருந்துச்சா, அதையும் சரி தைச்சி கொடுத்துடலாம் சொல்லி எடுத்து வச்சுருக்கேன். வீட்டில் இருந்தோம் அப்படின்னா கரெக்டாக இருக்கும். ஒரு நாள் தான் வீட்டில் இருக்கேன், ஆனால் அந்த ஒரு நாளும் திருநாளாகவே இருக்கும். ஒரு நிமிஷம் கூட ஒர்க்கு வேலை இல்லாமல் இருக்கவே இருக்காது. ஃபஸ்ட்டு அவங்க போனோடனே வீடு ஃபுல்லாக க்ளீன் பண்ணி முடிக்கவே ஒன் ஹவர் ஆயிடுச்சு. அப்புறம் பாத்திரம் எல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு, அடுத்து துணியெல்லாம் க்ளீன் பண்ணி துணியெல்லாம் துவைச்சி போட்டுட்டு, அடுத்து மாவு அரைக்க ஆரம்பிச்சுட்டு, அடுத்து இது என்ன அப்படின்னா பொரி தாங்க. காரப்பொரி வீட்டிலே செஞ்சு வச்சுருந்தேன். பொரி வாங்கினது இருந்துச்சா, அதை வந்து கடைக்காக காரப்பொரியும் போட்டு கொஞ்சம் கொஞ்சமாக செஞ்சு பேக்கிங்கும் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். இப்படி தாங்க ஒவ்வொரு நாளும் வந்து வீட்டில் சொல்கிறாங்க எல்லோரும், லேடிஸ்க்கெலாம் என்ன வேலை, நீங்கள் என்ன பெருசாக வேலை பார்த்து கிழிக்கிறீங்க அப்படிலாம் சொல்கிறாங்க. அப்படிலாம் சொல்லாதீங்க நண்பர்களே. வேலைக்கு போனீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு வேலை தான், ஒரு அஞ்சு நிமிஷமாவது ஒரு ஹாஃப் அன் ஹவராவது சாப்பிடும் போது ரெஸ்ட்டு கிடைக்கும். பட் வீட்டில் இருக்கிற லேடிஸ்க்கு சுத்தமாகவே வேலை ரெஸ்ட்டே கிடைக்காது. வேலை இருந்துக்கிட்டே தான் இருக்கும். ஏதாவது ஒன்று க்ளீன் பண்ணணும், ஏதாவது துவைக்கணும், ஏதாவது ஒன்று பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. வீட்டில் இருக்கும்போது தூங்கிக்கிட்டுலாம் இருக்க முடியாது. எனி டைம் வேலை இருந்துக்கிட்டே தாங்க இருக்கும். சரி ட்ரெஸ் எல்லாம் வாஷ் பண்ணிவிட்டு சரி உளுந்து ஓடிட்டு இருந்துச்சா, சரி வந்து பார்க்கலான்னா கொஞ்சம் தண்ணி பற்றாம கொஞ்சம் உஃப்னு பொங்கி வரலை. சரி லைட் லைட்டாக தண்ணியை தெளிச்சுட்டு அதையும் ஆட்ட ஆரம்பிச்சிட்டேன். பார்த்திங்கன்னா இதையெல்லாம் ஆட்டி முடிச்சுட்டு முடிக்கிறதுக்கே பன்னெண்டரை ஆயிடுச்சு. பன்னெண்டரை ஆனதுக்கப்புறம் மாவை கரைச்சி வச்சுட்டு வெயிட்டை தூக்கி வச்சு சரி நைட்டுக்கு யூஸ் ஆகும்ட்டு அப்புறம் பன்னெண்டரை ஆனதுக்கப்புறம் திரும்ப என்ன பண்ணேன்னா இன்னும் கொஞ்சம் டீ இருந்தது, டீயும் குடிச்சிட்டு சரி தக்கியா உட்காரலான்னு உட்காந்தேன். கரெக்டாக மூணு மணி ஆயிடுச்சு. மூணு மணி ஆனதுக்கப்புறம் ஆஹா குழந்தைங்க வந்துடுவாங்களே வேக வேகமாக குளிச்சுட்டு திரும்பவும் ஒரு டைம் வந்து வீடெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுக்கு டீ போட்டு படிக்க வைக்க ஆரம்பிச்சாச்சு. இப்படி தாங்க டெய்லி ரொட்டீனாக போயிட்டே இருக்க பொழுது. இந்த மாதிரி யார் யாருக்கெல்லாம் ப்ராப்ளம் இருக்குது கமெண்ட்டில் சொல்லுங்கள் நண்பர்களே.